பார்த்துட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒரு ஸ்டெப்பாக போட்டுட்டு போயிட்டே இருப்போம். Planning முதல்ல என்ன செய்யணும்னு டிசிஷன், அது கரெக்டாக திட்டம் போடுறது, அந்த திட்டத்தை கரெக்டாக செய்யணும். எனக்கு என்ன எல்லாமே டக்கு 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 முடிச்சு போயிட்டே இருக்கணும், சும்மா இது பண்ணக்கூடாது. வாழ்க்கையும் அப்படிதான்.
அப்படியா சார்?
ம் ஆமாம்.
சார்
<laughs> ஆயிரம் கோடி கொடுக்குறேன், நீ வேலையே செய்யக்கூடாது, சும்மா சாப்பிட்டு இருக்கணும்னு சொன்னால் <laughs> கொஞ்ச நாள் போர் அடிச்சிடும் <laughs> இல்லையா?
முடியாது அது.
ஆமாம். ஸோ பணம் மட்டும் எல்லாமே இல்லை, கிடையாது. பணம் ரொம்ப முக்கியம், பட் அது மட்டும் எல்லாம் கிடையாது. இப்போ வந்து நல்லா போயிட்டுருக்குங்க, அடுத்த பிக்சர் சரியாக போகலன்னு சொன்னால் அவ்வளோதான். <laughs> ஸோ எதில் ஓகே இதாச்சு, நான் அடுத்தது என்ன, அடுத்ததுலையும் ப்ரூவ் பண்ணணும். ஸோ ஸோ மேலே போய் கீழே போகிறது தான்.
எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி சாரோடைய கட் அவுட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கும் வைப்பாங்கல்ல, இந்த கட் அவுட்லாம் வரும்ல அப்படின்னு ஒரு கனவு உங்களுக்கு இருந்திருக்கும்ல சார்?
ஆமாம் ஆமாம்
அந்த ஒரு ஹாப்பினஸ் இருந்திருக்கும்ல.
ஆமாம்மா, எஸ்.
அந்த முதல் கட் அவுட் பார்க்கும்போது என்ன சார் சந்தோஷம் இருந்தது?
ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலி வந்து அங்கே கட்டவுட் இருந்தால் எப்படி இருக்கும், எப்படி வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரீம் இருந்தது இல்லையா? அந்த ட்ரீமில் இருக்க சந்தோஷம் வந்துட்டு அது வந்து நனவாகும் போது அது கிடையாது.